ம் அத்தா மௌனம் என்ன செய்கிறீங்க?
வீடியோ வேறையாமா தா.
தர சைல்டாக தரப்பானா? ம் எடு எடு எடு.
ம், அப்படியா?
பிஸ்மில்லா.
ஆஹா, ரைட்டு.
வா, நான் ஆசைப்பட்ட கலர் தானே இது.
எஸ், ஆமாம்.
இருங்கத்தா இருங்கத்தா.
தெரியுமா? எஸ்.
வாவ்,
ம் கலருக்காகவே ஒருத்தன் ஆசைப்பட்டான்.
நல்லா இருக்கு கலர், சூப்பராக இருக்கு. எஸ், ஆமாம், இருக்கான்.
நீங்க ஆசைப்பட்ட கலர் அது? வாவ்.
ஒட்டியிருக்கானா?
ம், எஸ்.
சரி,
ட்ரே எங்க இருக்கு? இதோ இருக்கிறது ட்ரே.
ம்
I knew it.
இது ஸ்ட்ரிப்பாக பிடிச்சிக்கிட்டு இருக்கேன்.
ம் ஃபஸ்ட்டு வைக்கும்போது ம்
இருக்கு. இது ஹீட்டிங் காயில். இது இது வந்து ஏர் போகிறதுக்கு வரத்துக்கான வழி.
ம்
இது ஹீட்டை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு இருக்கு.
ஆமாம்.
இதில் இருக்குது. இதில் வந்து மெனுஸ் எல்லாம் கூட கேக் வைக்கிறதுக்கு, ப்ரெட் வைக்கிறதுக்கு, சிக்கன் வைக்கிறதுக்கு, எறா, கறி, ஃபிஷ்ஷு எல்லாமே இது கொடுத்துருக்காங்க. எத்தனை எத்தனை டிகிரியில் செல்சியஸில் இருக்கணும்னு சொல்லிட்டு.
காளான், இது காளானு கப் கேக்கு.
இந்த டிகிரி செல்சியஸில் இது வச்சுட்டோம்னா ஆட்டோமேட்டிக் இது ஆன் ஆஃப் டைமிங் செட் பண்ணிடணும்.
ம் ம் வச்சு டைமிங் செட் பண்ணிடணும்.
இது எதுக்குன்னு தெரியல. இதான் டைமிங்.
ஆ, இது வந்து ஹீட்டு ஹீட்டு ம்
டைமிங் வச்சு இது எதுக்கு? இது ஹீட்டு. இது ஹீட்டு ப்ரொசீஜரு. இது வந்து என்ன டைமாக டைமிங் வச்சுக்கணும். அதிகபட்சம் இருபத்தஞ்சி நிமிஷம், தேர்ட்டி மினிட்ஸ் வரலையும் கொடுத்துருக்கான்.
ம்
இதில் வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்ய போகிறோம்.
நம்ம இன்னைக்கு இதில் என்ன செய்ய போகிறோம்? ஃபஸ்ட்டு எடுத்ததுமே சிக்கன் தான் சகிலுக்காக.
ஆமாம், சகிலுக்காக.
ஏன்னா சகிலுக்கு பிடிக்குங்கிறனால இன்னைக்கு சிக்கன் செஞ்சு
ஓகே, இது என்னுடைய ரிவ்யூ. இது இது வந்து ஐகான். இது இது வந்து லூலுல வாங்கியிருக்கோம்.
ம்
இன்னைக்கு டெஸ்டிங் பண்ணி பார்ப்போம். பார்த்துட்டு செல்லம் டிப்ஸில் பார்த்துட்டு இதோட ரிவ்யூ சொல்லுங்கள்.
ம்
ஓகேவா?
ம் சொல்லுங்க.
சிக்கனை ரெடி பண்ணி வச்சாச்சு.
ஆமாங்க, இருங்க ஒரு நிமிஷம். ம் ம் ஒன்று ஒன்றா வைங்க. பிஸ்மில்லா.
ஒன்று,
அதான் ஃப்ரை பண்ணுதுன்னு பார்ப்போம்.
ம்,
சரியா மக்களே?
ரெண்டு, மூணு,
இதெல்லாம் செஞ்சுட்டு இதெல்லாம் கழுவுறது தான் பெரிய வேலை.
ஆறு, ஏழு,
நீங்கள் தள்ளி கொடுத்துருங்க. இருபது நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சுன்னு மச்சி சொன்னாங்க.
ம் ம்
மச்சி சொன்னது நம்பி தான் வாங்கியிருக்கு.
ஏழு, இது
அப்போ திருப்பி போனோம்னா வைக்கலாம்.
பத்து, பதினொன்று. பிஸ்மில்லா.
ம், அது மேலே பிடிச்சிட்டு ஒரு அழுத்து அழுத்து,
ம் அவ்வளோதான்.
அவ்வளோதான். ஓகே, இப்போ சிக்கன் போட்டிருக்கோம். சிக்கன் எங்கே இருக்குது? இதுதான் சிக்கன். இப்போ எடுத்தோன்னே என்ன
ம்
லைட் எரியுது. பரவாயில்ல, சூப்பர்.
இருபது நிமிஷம் வச்சுருக்கேன். இங்கே டைமிங் வந்து ஹீட் வந்து ஒன் எயிட்டி வச்சுருக்கேன்.
ம்,
நல்லா இருக்குல்ல கலரா?
கலர்.
சரியா?
அது ஹீட்டாக இருக்கும் தா.
ம், எல்லாம் ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கோம்.
இல்லாமல் ஆயிலே இல்லாமல் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சில்லி போட்டு போட்டு ஏதாவது ஆமாம்.
பேச்சுலர்ஸ்க்கெலாம் யூஸ் ஆகும். திருப்பி போடுங்க. ஆன் ஆயிடுச்சா?
ம் இந்த அடுப்பு ஆஃப் பண்ணிட்டியா? முடிச்சாச்சு, எடுக்க போகிறோம். எல்லாம் பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
ஆயில் இல்லாமல்
ஆயில் இல்லாத chicken sixty five,
எப்படி ரெடி ஆயிருக்குன்னு பார்ப்போம். Tandoori chicken.
tandoori chicken.
Wow,
ஆ
சூப்பராக இருக்கு.
வீடியோவே எடுக்க கூடாதீங்க.
ம் சூப்பர்.
வெளில எடுத்துடலாமா? கச்சி பார்க்குறீங்களா? சூடா
வேணாம் வேணாம் வேணாம். ரைட்.
சு சுடுதா? காட்டுங்க காட்டுங்க.
கத்துரு அரக்க பார்த்து கத்துரு.
ம், புடி. இவர் தான் ஆசைப்பட்டது.